அன்னாசி சோத்து கத்தலா இருந்தா காண்டாமிருக வண்டி எட்டி கூட பார்க்காது. இயற்கை முறையில மருந்தடிக்காம வண்டுகளை கட்டுப்படுத்துறதா சோத்து கத்தாலையும் அன்னாசி. விவாஸ், ஒரு தென்னை மரம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய். தரமான தென்னை மரம் உங்க தாய் மரத்தில் இருந்தோ இல்ல தகுதியான கம்பெனியில் இருந்தோ விதைகளை வாங்கி போட்டு நடவு செய்தா பத்து தென்னை மரம் தான் ஒரு லட்சம் ரூபாய். வேற எந்த பயிர் ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் கொடுக்குது? தென்னங்கன்னு நடுறது முக்கியம் இல்ல, அந்த தென்னங்கண்ணா காய்ப்பு கொண்டு வரதான் முக்கியம். களைகள் இருக்கவே கூடாது. கொத்தி புல்லு எல்லாம் எடுங்க, எடுத்துட்டு இங்க பாருங்க, தண்ணி நான் முதல்ல சொன்ன மாதிரி தூர்கிட்ட பாயக்கூடாது. தூர் இங்க வர மேடுபடுத்துங்க, இங்கதான் தண்ணி பாயணும். வேர்கள் இங்க வந்துடும். ரெண்டு சோத்து கத்தால வைங்க, இல்ல ரெண்டு அன்னாசி செடி வைங்க, முள்ளுக்கு வட்டு வராது. அந்த அன்னாசியும் பசுமை பூமி கொடுக்கிற அரிசியஸ். இப்ப தூருக்கு புது மண் நினைச்சிட்டீங்களா? புது மண்ணு தானே சத்து. இத பாருங்க, இந்த மண்ணை மோந்து பாருங்க, வாசனை வருதான்னு பாருங்க, வருதா? அப்ப இதுதான் சத்து. இங்க பாருங்க, அடி மண்ணை வெட்டி பாருங்க, வரவே வராது. வருதா? வராது. இப்ப இத மாதிரி தென்னங்கண்ண நட்டா நாலு வருஷத்துல காய்ப்பு வரும், இல்லாட்டி பத்து வருஷம் ஆனாலும் காய்ப்பு வராது. இப்படிதான் நீங்க பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். அப்ப இனி குருத்து வேகமாகும், வண்டுகள் கடிக்காது.